ஓம் சரவணப அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள் விசுவாவசு வருடத்தினுடைய பலன்களை பன்னீர் ராசிக்கு காணவிருக்கிறோம் தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும் நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க இந்த விசுவா வசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும் கோடைமலை வந்து நன்கு பொழியும் காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும் பங்கு விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும் விவசாயம் செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியாக இருக்குது அதனால் எல்லாருக்கிட்டேயும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும் இவ்வருடத்தில் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும் ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஏற்கன சொன்ன மாதிரி செரிமான கோளாறு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவில் வந்து நிறைய நல்லெய் எடுத்துக்கொள்வது உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடணும் அதே போல் கொள்ளு நான் சொன்ன மாதிரியே நல்ல நல்லா சமையல சேர்த்துக்குவது இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்புடுவது புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தண்ணி நிறைய குடிக்கணும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான ககனங்கள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான் ரிஷபத்தில் குரு பகவான் கடகத்தில் செவ்வாய் பகவானும் கண்ணியில் கேது பகவானும் புதன் சனி சுக்ரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகிறாங்க இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம் தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம் மிதன ராசி மித லக்னத்துக்கான இந்த புத்தாண்டு விசுவாபசு வருடத்துடைய பலன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான ஆண்டு மிதன ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம் நிறைய வந்து தொழிலில் இருந்து உறவுகளில் இருந்து பணம் கொடுக்கல் இருந்து எதுவுமே இன்னும் அமையலையே நமக்கான ஒரு வாழ்க்கையை அமையல ஒரு அமையலை நம்ம மனசில் நினச்ச ஒரு சில விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடணுன்னா கூட முடிய மாடுது அங்கே ஒரு ஆரோக்கிய குறைபாடு வந்துடும் ஹெல்த் இஷ்யை அதிகமாக சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி ஏன்னா ஆறு எட்டு ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சம்பந்தப்பட்டுடும் மிதன ராசி லக்னமாக இருந்தீங்கன்னா நிறைய வாழ்வியல் செயல்பாடுகள் முறைபாடுகள் இதெல்லாம் வந்து பிராம்பா தினசரி வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் ஏன்னா ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் நான் வந்து வைத்தியத்துக்காகவே என் காசை ஃபுல்லாக செலவு பண்ணேன் இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் எனக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி லக்னக்காரன்பர்கள் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப ஏற்றமான வருடம் ஆனால் ஹெல்த் இஷ்யூவில் கொஞ்சம் கவனம் அதிகம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தோட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அஜீர்ண சம்மந்த தோ அதை சம்மந்தமான பிரச்சனைகள் அஜீர்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வந்து எதிர்பார்ப்பெலாம் வச்சுட்டு அதெல்லாம் நடக்கலைன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறது இதை மட்டும் வைத்துக்கொள்ளக்கூடாது ஏன்னா மற்றபடி ஏன்னா எல்லாருமே வந்து அஞ்சு பேர்லாம் ஒன்றா இருக்கிறது இல்லை நம்ம கொடுக்குறோம் திருப்பி நம்மளுக்கு அதே மாதிரி கிடைக்கணும் ஏன்னா புதுமை நிறைய விரும்புபவர்கள் ஒரு விஷயம் சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப அந்த ருசியாக சாப்பிடக்கூடியவர்கள் பக்கத்து வீட்டில் என்ன குழம்பு குளிச்சாலும் இவங்களுக்கு அங்கே வந்துடும் வாசனை இந்த வாசனையை வச்சு அதை அந்தந்த பொருள் போட்டுக்கிறாங்கன்றதை கண்டுபிடித்து கூடக்கூடியவர்கள் அதனால் உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படியான கவனத்தை மேற்கொள்ளணும் ஒரிஜினல் பன்னெனில் சனி இருப்பதனால இந்த காலகட்டம் மிதனத்துக்கு ரொம்ப அருமை இது வரைக்கும் வந்து நான் பாசிட்டிவாகவே சிந்திக்கல அப்படின்றவங்கெல்லாம் நேர்மறையாக சிந்தித்து ஒரு கொள்கை கோட்பாடோட ஒரு நல்லதையே ஒரு முழு பாசிட்டிவாக இருக்க போகிறீங்கன்னா இந்த காலகட்டம் குருங்க ராசிக்கே ராசிக்கு லக்னத்தில் வந்து ராசி லக்னத்தில் வந்து பெற்றுடுவார் ஒரு நல்ல ஒரு நேர்மறை தாட்ஸை கொடுத்தோம் ஃபஸ்ட்டு உங்கள் தாட்ஸே வந்து உங்கள் எண்ணமே உங்களை வந்து வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு எண்ணமும் செயலும் உங்கள் எண்ணம் எழுத்து செயல்பாடு ஒரு தெளிவாக ஒரு சிறப்பாக இருந்தால் அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அது நேரம் எங்கே பார்க்கணும்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் ஒரு படி மேலே உயர்வதை வந்து காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏழாம் இடம் வந்து சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நீங்குவது திருமணமே ஆகலைன்னா நமக்கு இந்த காலகட்டம் நடைபெறுவது பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது ஒரு பா புதுசாக பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வந்து ரொம்ப புதுசாக அமைவது ஒரு சிலருக்குள்ளே ஏற்கனவே கல்யாணம் ஆகி அதில் பிரச்சனை இரு ஆகியிருந்தது அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடச்சி ஒரு இரண்டாவது மனம் வந்து நடைபெறுவது பாக்கியம் நிச்சயம் உண்டு தாய் தந்தை என்ற பாக்கியமும் உண்டு இல்லை எனக்கு ஒரு வண்டி வீடு வாகனம் யோகமும் உண்டு சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு பேர் புகழ் அங்கீகாரம் கிடைச்சிரும் ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டு போய் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பது சாப்பிட்ற மருந்து இந்த காலகட்டம் வந்து உடம்பு ஏற்றுக்கோணுவான் வேற்றுமொழி பேசுபவர்களால் நல்ல நன்மை பாக்கியங்கள் உண்டு தந்தை வழி சொத்துக்கள் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருந்தது செஞ்சு தந்தைக்கு எனக்குமே பிரச்சனை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் தந்தை ஒளியால் மிகப்பெரிய ஆதாயம் யாரு என ஒரு உதவிலாம் எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறோன்னா கண்டிப்பாக அவர்கள் மூலியமாக அந்த உதவி வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக சிறப்பான பாக்கியங்களை வாழ்வில் வந்து ஒரு படி மேலே போகக்கூடிய அதி அற்புதமான ஒரு சிறப்பான நேரத்தை வந்து காண தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு உத்தியோகம் அதே போல் உங்களுடைய ஹெல்த்து வெல்த்து ஃபேமிலி வைஸு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் மன நிறைவு மனமகிழ்வாக இருக்கும் இந்த காலகட்டம் இதெல்லாம் கூடுதலாக பெற்றுக்கொள்வதற்கு நிறைய சேரிட்டி சேவை மனப்பான்மையோட உடன் ஆத்மார்த்தமாக ஈடுபட்டு செய்யும்பொழுது வாயிலா ஜீவன்களுக்கு செய்யும்பொழுது மிக பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் பூமாக உங்கள் வாழ்க்கையில் காணலாம் எல்லா துறையினருக்குமே ஒரு மீடியா துறை அழகுத்துறை அதிர்ஷ்ட நம்பி செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்கெலாம் மிகப்பெரிய முன்னேற்றங்களை நிச்சயம் காண்பார் நான் ஏற்கனவே சொன்னாங்க தான் வண்டி வீடு வாகன யோகத்தில் இருந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கூட இப்போ சாப்பிட முடியும் அந்த மாதிரி வந்து ஒரு அருமையான ஒரு சூழலில் இந்த கிடைக்கும் மிதுனம் மிளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு முத்தாய்ப்பான ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்வைகளில் வந்து நீங்கள் வந்து லீட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு நேரம் அப்படினு வந்து வாழ்க்கையை வந்து வாழ்கிறதே ஒரு நம்மளுடைய வாழ்க்கையே ஒரு வெற்றிக்கான அடையாளமாக இருக்கும் அந்த மாதிரி சனீஸ்வர பகவானவங்களை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிடுவார் எனக்கு எட்டு ஒம்போது வர்றார் இந்த காலகட்டம் பத்தில் இருக்கும்போது உழைப்பு அதிகமாக தேவைப்படா உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை உடச்சி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை எதிர்பார்க்கக்கூடாது தரையில் இறங்கி சமுதாயத்தில் இறங்கி நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு உதவுற மாதிரி இறங்கி வேலை செய்யும்போது இந்த டெக்னிக்கல் வைஸாக செய்யாமல் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி உங்களுடைய நோக்கம் உங்கள் காண்டாக்ட் சிறப்பாக இருக்கும்போது உங்கள் கண்டென்ட் வந்து ஒவ்வொரு நாளும் புதுமையாக இருக்கும்பொழுது உங்கள் வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்கப்பெறுவீர்கள் பெறுவீர்கள் இந்த எல்லாம் கோவிலின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மித ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முருகன் வழிபாடு பழனியில் இருக்கக்கூடிய திரு ஆவணன்குடி முருகப்பெருமானை வழிபட்டு அதுக்கப்புறம் பழனி மேல் இருக்கும் முருகனை வழிபடும்போது வியாழந்தோறும் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்கள் காணுவீர்கள் மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகனையும் வழிபடலாம் தம்பதி சமேதராக இருக்கிற முருகனை இன்னும் பச்சை பச்சைக்கலில் திருச்செந்தூர் முருகன் இருப்பார் அவரை வழிபடுவதும் உங்களுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு மன நிறைவு மன மகிழ்வை தாராளமாக தந்துடும் இந்த ராசி லக்னக்காரன்பர்களுக்கு என்ன மனமார்ந்த வாழ்த்துப்பை தெரிவித்துக்கொள்கிற நிறைய வேல்மாறல் கந்தசஷ்டி கவசம் கந்த குரு கவசம் என்ன மந்திரம் தெரியுதோ உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை ஃபோனை எடுத்த உடனேயே ஓம் முருகா ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு சொல்லி கொண்டே உச்சரித்து கொண்டே வரும்போது என்ன பண்ணுறது உங்களுக்கு தெரியாது உங்கள் லைஃப்பில் வந்து ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு சூழலும் உங்களை இறைவன் கை கை கைத்தளம் பற்றி உங்களை வந்து மிக சிறப்பாக கூட்டிகிட்டு போயிடுவார் ஒரு இருட்டில் போகிறோம் க தெரியல அப்படின்னும்பொழுது நம்மளை யாராவது ஒருத்தர் கை பிடிச்சிட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இறைவன் உங்கள் அருகே அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த புத்தாண்டில் பன்னிர ராசிக்காரர்களும் ஒரு என்னமா பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களும் சரி இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரய பாவம் அப்புறம் ஆகிடுச்சு அந்த விரயம் வந்து உடல் விரயம் பொருள் விரயம் உறவுகள் விரயம் உறுப்புக்கள் விரயம் அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதமான கால காலவரையும் போ அதே போல் நேர விரையும் நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆக போகுது அப்போ நம்ம எப்படி வந்து அந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும்பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட ஏன்னா சுக்கரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்காரு அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமாக உதவி பண்ணுறது தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்கிற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் இயன்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால முடியும் நம்ம ஒதுக்கி செயல்படுத்தும் போது அம்மா நிதியெலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சூழலன்றும் உடல் உழைப்பை கொடுங்க சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ முடியுதோ மதியம் முன்னூட்டு ரெண்டு இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாதப்பிறப்பில் ஒரு நாள் ஆரம்பத்தில் நாள் இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷ்னலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபினான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகிழ்வித்து மகிழும்பொழுது கிராட்டியூட் இஸ் ஆட்டிடியூட் ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அன்பு எங்கே குறையுது நன்றி உணர்வும் அன் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல அண்ணும்போது நமக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம் அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ்க்கு கிடையாது அவங்களே வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம் நம்மளை மாதிரி அடுத்த நேசிக்கும் நேசிக்கும்போது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆரா கடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம் இந்த காலகட்டம் வந்து கோலருப்பதிகம் தினமும் கேட்கணும் நவக்கிரகங்களை ஆக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாலன் செய்யும் என்னை தான் செய்யும் என நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசரர் தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோலும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடு போ வரும்போது இந்த கிரகப்பயிற்சியும் எந்த கயற் கிரகப்பயிற்சி நடந்தாலும் மூன்று கிரகப்பயிற்சி இந்த வருடம் இருக்குது என்ன அது பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம் எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள் ஒன்பது நவகிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் பன்னிரோடு ராசிகள் இதெல்லாம் அடக்கம் அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும் அவன் நம்ம பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இளையருளால் அனைத்தும் நிறைவாகற்றும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கை ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோமூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் உங்கள் இல்லங்களுக்கு சு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுகமுகூர்த்தங்கள் கொடுத்து கொள்ளலாம் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு